அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹ் அல்லாஹ் நேசிக்கிறான் அல்லாஹ் யாரை நேசிக்கிறான் இந் அல்லாஹ் யூஹிப்பு அல்லாஹ் தௌபா உடையவர்களை நேசிக்கிறான் இதை நாம் பார்த்து விட்டோம் அடுத்த வசனத்தில் சொல்கிறான் யூஹிப்புல் முத்தின் அல்லாஹ் தூய்மையானவர்களை நேசிக்கிறான் உள்ளத்தாலா உடலாலா இரண்டிலும் தான் ஆனால் இந்த வசனம் ஏற்றமானது உள்ளத்தால் தூய்மையானவர்களை அல்லாஹ் நேசிக்கிறான் எதற்கு பிறகு தௌபாவிற்கு பிறகு அசூல் அல்லாஹி சொல்லு சொன்னார்கள் ஒரு அடியான் பாவம் செய்தால் அவனுடைய உள்ளத்தில் ஒரு கருப்பு புள்ளி இடப்படுகிறது அவன் மீண்டால் பாவத்தில் இருந்து அது பரிசுத்தமாக்கப்படுகிறது அவன் திரும்ப திரும்ப பாவத்தை தொடர்ந்தால் அது பெரிதாகி பெரிதாகி அவனுடைய உள்ளத்தையே அது இருளாக்கி விடுகிறது என்று பாவங்கள் அதிகமானால் உள்ளம் இருளாகும் உள்ளம் இருளா இருளானால் அல்லாஹுடைய வெளிச்சமோ குர்ஆனுடைய வெளிச்சமோ தீனுடைய வெளிச்சமோ ஈமானுடைய வெளிச்சமோ நுழைய முடியாது மம் ஷாஃபெரி மம் மாலிக் அவர்களுடைய மாணவர் ஆசிரியர் மம் மாலிக் அவகள் தன்னுடைய மாணவர் இமம் ஷாஃபெயை பார்த்து சொன்னார்கள் இமம் ஷாஃபெரி உன்னுடைய உள்ளத்தில் அல்லா அவனுடைய வெளிச்சத்தை கொடுத்திருப்பதை பார்க்கிறேன் ஒருபோதும் பாவம் என்ற இருளால் விடாது அந்த வெளிச்சத்தை என்று அலிஹி வல்லம் அவர்களுடைய மாணவர் இவன் ரது அவர்கள் சொன்னார்கள் ஒரு அடியான் பாவம் செய்தால் அந்த பாவம் செய்ததற்கு பிறகு அவன் தன்னை வருந்தி உணர்வான் ஒரு மலையிலிருந்து ஒரு பாறை உருண்டோடி வந்து அவனை தாக்கினால் எப்படி அவன் மரணத்தை பயப்படுவானோ அது போன்று பாவம் செய்து முடித்ததற்கு பிறகு பயப்படுவான் ஆனால் ஒரு முனா இவன் அல்லாஹுவை நெருங்கக்கூடிய முக்மின் இவன் தௌபாவை செய்யக்கூடிய முக்மின் ஆனால் ஒரு பாவி முனாஃபிற்கு யாரு தெரியுமா அவன் பாவம் செய்வான் பாவம் செய்வான் தௌபா செய்வான் பாவம் செய்வான் தௌபா செய்வான் ஆனால் அவனுடைய உணர்வு அவனுடைய மூக்கில் ஒரு ஈ உட்கார்ந்து சென்றால் எதுவோ அது போன்றுதான் இருக்கும் என்று இது யாருடைய நிலைமை என் நிலைமை உங்கள் நிலைமை இல்லவா அசுலுல்லாஹி சொல்லாஹு அழகி வசல்லம் அதனால் தான் சொன்னார்கள் அந்நாத அத்தௌப பாவத்தை உணர்தல் தான் நோக்கி மீளுதல் என்றார்கள் குர்ஆன் சொல்லுகிறது ஒல்லதீன இதா ஃபஹலு ஃபஹிஷதன் அவ் தலமு அன்ஃபுசஹும் தக்கருல்லா ஃபஸ்தஃபருலி துனூபிஹிம்

அறிந்த நிலையில் அந்த பாவத்தில் தொடர்ச்சியாக இருக்க மாட்டான் இல்ல அல்லது பிறகு அதற்கு பிறகு தன்னை சீர்படுத்திக் கொண்டு தன்னை நேராக்கிக் கொண்டு தன் உள்ளத்தை சுத்தப்படுத்தி கொண்டு யார் அல்லாஹுவை நோக்கி வருகிறார்களோ அவர்களுடைய பாவத்தை அல்லாஹ் மன்னிப்பான் அவர்களுக்கு இரக்கம் காட்டுவான் நூறு கொலை செய்த அடி அனுக்கு அந்த அறிவு அந்த அறிஞர் செய்த அறிவுரை என்ன நீ பாவத்தை உணர்ந்து விட்டாய் தௌபா செய்ய விரும்புகிறாய் ஆனால் நீ உன்னை சீர்படுத்த வேண்டும் அந்த நல்லவர்களுடைய ஊருக்கு செல்லென்று என்று லாஹி சல்லு அருகே செல்லும் இடத்திலே ஒரு வருகிறார் தொழுகையுடைய நிறத்தில் அல்லாஹுடைய தூதரே ஒரு பாவத்தை செய்துவிட்டேன் தண்டனையை கொடுங்கள் குர் ஆனின் படி அசுல் அல்லாஹி அமைதியாக இருக்கிறார்கள் அதற்கு பிறகு அவர் அசுல் அல்லாஹி சுல்லு அலிஹ செல்லம் தொழுகை நடத்துகிறார்கள் அவரை தொழு தொழுகுமாறு ஏவுகிறார்கள் அவரும் தொழுகிறார் தொழுது முடித்ததற்கு பிறகு அல்லாஹுடைய தூதரிடத்திலே வருகிறார் யார் அசுல் அல்லாஹ் நான் தண்டனையை கேட்டேன் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அலஹிவசல்லம் சொன்னார்கள் எங்களோடு தொழுதீர்களா என்று ஆம் என்று சொன்னார் அசுலுல்லாஹி சொல்லு அலிகுவ செல்லம் குரானுடைய வசனத்தை சொன்னார்கள் நன்மைகள் பாவங்களை போக்கிவிடும் என்று நீ பாவத்தை செய்து விட்டாய் மனம் திருந்தி வந்திருக்கிறாய் தண்டனைக்காக ஆனால் நீ செய்த நன்மையில் நீ தொடர்ச்சியாக இருக்கப் போகிறாய் என்ற காரணம் அந்த பாவத்தை அழித்து விட்டது நீ என்றார்கள் இந்த இரண்டு செய்திகளும் எதை சொல்கிறது ஒரு அடியான் பாவம் செய்து விட்டால் அல்லாவிடத்திலே மீண்டு விட்டால் அவன் தன் கல்பை பரிசுத்தப்படுத்த வேண்டும் அந்த கல்பு அல்லாஹவை விட வேண்டும் பாவத்தில் இருந்து தூய்மையாகிவிட வேண்டும் மறுபடியும் அந்த பாவத்தை நோக்கி திரும்புவதை நெருப்பில் விழுவதை போன்று அவன் வெறுக்க வேண்டும் ஒரு பாறை அவனை நோக்கி உருண்டோடு வந்தால் எப்படி மரணத்தை பயப்படுவானோ அது போன்று மறுபடியும் அந்த பாவத்தை அவன் செய்வதை தூய்மையாக்கியதற்கு பிறகு அவன் அஞ்ச வேண்டும் ஏன் அவன் மகத்துவமிக்க அவனுக்கு முன்னால் நின்று தௌபா செய்திருக்கிறான் மகத்துவமிக்க அவனுடைய பார்வையை பயந்து தௌபா செய்திருக்கிறான் அந்த மகத்துவமிக்க பார்வை மறுபடியும் அவன் மீது பாவம் செய்யக்கூடிய நிலையில் விழக்கூடாது என்று அவன் பயப்படுவான் அதனால் அவன் தூய்மைப்படுத்துவான் அந்த மகத்துவத்தை ஒருபோதும் அவன் சாதாரணமாக நினைத்து மாட்டான் நம்மில் பலர் நினைப்பதைப் போல அல்லாஹ் பாவங்களை மன்னிப்பான் பாவம் செய்து கொண்டே இருக்கலாம் அல்லாவுடைய மகத்துவத்தை தரக்குறைவாக பார்க்காதே அல்லா உன் பாவத்தை மன்னிப்பான் எந்த பாவம் செய்தாலும் அல்லாஹ் மன்னிப்பான் சிறுக்கை கூட மரணத்திற்கு முன்னால் தௌபா செய்தால் அல்லாஹ் மன்னிப்பான் ஆனால் அல்லாஹுவை ஆக்குவதா என்ன வேண்டாலும் என்ன வேண்டுமானால் செய்து கொள்ளலாம் மன்னிப்பு கேட்கலாம் செய்வோம் கேட்போம் செய்வோம் கேட்போம் இது அல்லாஹுடைய மகத்துவத்தை அல்லாஹ் நேசிக்கிறான் உங்களுக்கு தெரியுமா சொர்க்கம் சுத்தமான பூமி அந்த சுத்தமான பூமியில் சுத்தமான உள்ளத்தை உடையவர்கள் மட்டும்தான் நுழைய முடியும் இந்த கூட்டத்தை உடையவர்கள் மட்டும்தான் நுழைய முடியும் சொர்க்கத்தில் ஒரு புள்ளி ஒரு கடுகளவு பாவம் உள்ளவன் கூட சொர்க்கத்தில் நுழைய முடியாது சொர்க்கம் சுத்தமானவர்கள் தூய்மையானவர்கள் உண்மையாளர்கள் நபிமார்கள் நல்லவர்கள் அல்லாஹ்வுடைய இறைநேசர்கள் தூய்மையில் மேலானவர்கள் வாழக்கூடிய பூமி அங்கே பாவங்களுக்கு அனுமதி கிடையாது அல்லாஹ் நாளை மறுமையில் நம்முடைய பாவங்கள் முழுவதையும் மன்னிக்க வேண்டும் அல்லது அல்லாஹ் நாடி நரகத்திலே அல்லாஹ் அனுப்பி தண்டனையை கொடுத்து அங்கே தூய்மைப்படுத்தியதற்கு பிறகு அல்லாஹ் சொர்க்கத்தை கொடுக்க வேண்டும் ஒன்று அல்லாஹ் மன்னிப்பான் அல்ல தண்டனையின் மூலமாக அல்லாஹ் அந்த பாவத்தை அழிப்பான் இந்த இரண்டும் இந்த இரண்டில் ஒன்று நடந்ததற்கு பிறகுதான் தூய்மையான நிலையில்தான் சொர்க்கம் நுழைய முடியும் நல்லவர்களுடைய விசாரணை அல்லாஹுடைய தூதர் அதனால் தான் சொன்னார்கள் நல்லவர்கள் பாவ மன்னிப்பு கேடாத கேட்காத பாவங்களை அல்லா எண்ணுவான் மறுமையில் இதை செய்தாயா இதை செய்தாயா இதை செய்தாயா என்று அவன் கூனி குறுகும் போது அல்லாஹ் சொல்லுவான் அடியானை பயம் கொள்ளாதே நீ பல பாவங்களை செய்து அல்லாஹுடத்திலே தௌபாவின் மூலமாக வந்திருக்கிறாய் இந்த நாளிலும் உன்னை மன்னிக்கிறேன் நான் மறைக்கிறேன் உன் பாவங்களை என்று சுஹான் அல்லா ൂമയേസിക്കാൻ തന്നെ ഉ என்னை தௌபா உடையவர்களில் ஆக்கு உன்னை நோக்கி மீண்டு வரக்கூடிய மக்கள் என்னை ஆக்கு என்னை தூய்மையானவர்களில் ஒருவராக ஆக்கு என் கல்பாலும் உள்ளத்தாலும் உடலாலும் என்று பிரார்த்தனை செய்கிறார்களோ சொர்க்கத்துடைய எந்த வாசல் வழியாகவும் அவர் நுழைந்து கொள்ளலாம் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாஹு அலேஹி வசல்ல அவர்கள் சொன்னார்கள் தூய்மையை அல்லாஹ் நேசிக்கிறான் தூய்மையானவர்களை அல்லாஹ் நேசிக்கிறான் உள்ளத்தில் தூய்மையானவர்களை அல்லாஹூர் அப்புல்லாலமின் மிக மிக நேசிக்கிறான் அல்லாஹ் அந்த நேசத்தை எம்முடைய பாவங்களுக்கு பிறகு எம் உள்ளத்தை தூய்மைப்படுத்திய நிலையில் அல்லாஹ் திரட்டும் அலாம் வலைக்கம் வரமத்துள்ளாஹி வரகாத்தூ